Hello friends, இன்றைக்கி ருசியான ஒரு கலவை chutney ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு முதல்ல அடுப்பில் பேன் வச்சுக்கலாம். அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகினதும் கொஞ்சம் சின்ன இஞ்சி துண்டுகளையும் ஒரு 10 பல் பூண்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். இது கூட சின்ன வெங்காயம் ஒரு 150 கிராம் எடுத்து சேர்க்குறேன். சேர்த்து இதையும் வதக்கலாம். இதையும் வதக்கி விட்டுட்டு காரத்துக்கு 5 காஞ்ச மிளகா இது கூட சேர்த்துக்கலாம். 5 காஞ்ச மிளகா சேர்த்து இதையும் வதக்கலாம். நல்லா நல்லா வதங்கட்டும். இது கூட 2 பெரிய தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். அந்த தக்காளி இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கணும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் அரை மூடி தேங்காய் கீனி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வறுத்த கடலையும் வேர்க்கடலையும் சேர்த்து அந்த சூட்டோடு வதக்கிக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். அந்த சூட்டுலேயே கொஞ்சம் சூடேறிடும். நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம அதை மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் பாருங்கள், chutnii இது மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே இட்லியை ஒரு பக்கம் ஊற்றி வச்சிடலாம். இட்லியை எடுத்து வச்சுட்டு இட்லி வேகட்டும். நம்ம chutnii யை தாளிக்கலாம். chutnii தாளிக்கிறதுக்கு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு chutnii யை.
இப்போ கரண்டி அடுப்பில் வச்சாச்சு. 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரகமும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் பொரிஞ்ச உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலையை சேர்த்து தாளிச்சிடலாம். இப்போ chutnni ரெடி. இப்போது சூடான இட்லியோடு இதை சேர்த்து சாப்பிட்லாம். இந்த chutniyயை இட்லி, தோசை, வடை எல்லாத்துக்கூடையும் சேர்த்து சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த chutniyயை இப்போது நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க சரி, இட்லி கூட சேர்த்து சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அது கூட இதை சேர்த்து சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.